சீமான் சொன்னது நடந்தே விட்டது. விவசாயத்தில் இறங்கிய வடக்கர்கள்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் வடவர்கள் இங்கு வந்து தமிழர்களுடைய அத்தனை வேலைகளையும் ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு வேலையின்மை என்ற அந்த நிலை உருவாகி இருக்குது. இப்பொழுதுக்கு யாருமே அதை ஒரு பெரும் பொருட்டாக எடுத்துக்கொள்ளனாலும் நம்மளுடைய அரசியலே அவர்கள் கையில் எடுப்பது போல ஒரு காலம் வரும். ஏனென்றால் இங்கே பாஜக ஆட்கள் அனைவருமே, பாஜகவோ காங்கிரஸோ, அவர்கள் நேரடியாக வாக்கு வங்கியினை பெருமளவிற்கு வைத்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டு வருகிறது. அதனை மாற்ற வேண்டும் அப்படின்னா இங்கே இருக்கிற தமிழர்களை மாற்றுவது அப்படிங்கிறது நடைமுறையில் சாத்தியமில்லை. ஏனென்றால் இங்கே அனைவருமே அந்த அளவுக்கு தெளிவு பெற்று இருக்கிறார்கள். எதற்காக தேசிய கட்சிகள் நமக்கு அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கவங்க நிச்சயமாக நமக்கு வாக்களிக்க போகிறதில்லை. அதனால் நம்ம வடவர்களை நேரடியாக இந்த இடத்துல இறக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கோட தான் இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்காங்கன்ட்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் மட்டும் இல்லாமல் பல இடங்களில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசியிருப்பதை நம்மால் பார்க்க முடியுது. அந்த வகையில் இன்றைய தினம் மயிலாடுதுறையிலிருந்து ஒரு காணொளி வெளியாகிருந்தது. அதில் ஒரு இந்தி பாடல்களை பாடிக்கொண்டு விவசாய நிலையங்களில் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாற்று நடுவது அப்படின்னு சொல்லுவோம், அதன் பிறகு வந்து மற்ற வேலைகளை செய்வதுங்கிற அத்தனை விடயங்களையுமே அங்கே இருக்கக்கூடிய வடக்கர்களை வைத்துக்கொண்டே செய்கிறாங்க அங்கே இருக்க அந்த முதலாளிகள். அதுவும் ஏக்கருக்கு 4000க்குள்ளே முடிஞ்சிருது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலையாட்களும் வேலை செய்வதும் ரொம்ப அதிகம். அதே நேரம் நமக்கு லாபமும் அதிகமாக வருகிறது. ஒவ்வொரு ஏக்கர்லேயும் கணக்கு பண்ணும்போது மூட்டைகள் நமக்கு அரிசி மூட்டைகள் அதிகமாக கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆள் நமக்கு கிடைக்கல அப்படின்னா கூட நம்ம சொல்லி அனுப்புனா போதும், அவர்கள் ஊரிலிருந்து கிளம்பி வருவதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் முன்வைக்கிறாரு. இதனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் வாழக்கூடிய தமிழர்களின் நிலை என்ன ஆகிறது? இன்றைக்கு ஆசைப்பட்டு இத்தனை பேர் அவர் வந்து உள்ளே இறக்கி விடுறாரு. ஒரு நாள் உன்னுடைய பணமும் உன்னுடைய நிலமும் அவன் அபகரிக்கும் சூழல் வரும்போது தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவது புரியும் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே பல மேடைகள் அண்ணன் சீமான் சொன்ன அதே வார்த்தையை இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் அவ்வளவு போதிக்கிறார், நிச்சயமாக உங்களுக்கு புரியல. ஆனால் அவர் நீங்கள் அனைவருமே பாதிக்கப்படும் போது உண்மையாக சீமான் மட்டும்தான் இருப்பார். அப்போது இந்த முகம் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு சொல்வார். அதே மாதிரி தான் இந்த வடவர் விடயங்களிலும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ட் இந்த முழு செய்திக்கான ஒரு காணொலி வந்து நம்மக்கிட்ட ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். பாலிமர் செய்தி இதனை ஒளிபரப்பி இருந்தாங்க. அந்த முழு செய்தியை பார்க்கும்போது முதல் எடுத்த உடனே அவ்வளவு பயம் வந்தது. நீங்கள் அதை பார்த்துவிட்டு உங்களது கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.